வணக்கம். பக்தி உலக நேயர்களுக்கு அநேக கோடி ஆசீர்வாதம். பெரியவாளுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். இத்தனை வருஷமா தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்க உங்க எல்லாருக்கும் பகவான் சார்பாக உங்களை என்னுடைய சார்பாகவும் உங்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஆடி மாசத்தை பற்றி போன ட்ரிப்பே சொல்லியாச்சு. அடுத்தது ஆவணி மாதம். ஆனால் பன்னெண்டு மாதங்களுக்கும் பன்னெண்டு சிறப்புகள் உண்டு முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதில் இப்போ ஆடியை பார்த்துட்டு அடுத்தது ஆவணியை பார்க்க போகிறோம். ஆவணி மாதம் வந்து ஆவணி அவிட்டம் பிராமணர்களுக்கு மட்டுமில்லை, எல்லாருக்குமே உண்டு. இந்த ஆவணி அவிட்டம் ஆச்சாரிகளுக்கு உண்டு, சவராஷ்டிராவுக்கு உண்டு, ஆஹ் நிறைய பேருக்கு அந்த ஆவணி அவிட்டங்கள் பக்தியா இருக்கிற பூணூல் போட்டுருக்க செட்டியார்களுக்கு உண்டு, எல்லாருக்குமே உண்டு. ஆவணி மாதம் வர ஆவணி அவிட்டம் அவ்வளோ விசேஷமாக இருக்கும். ஆவணி அவிட்டத்தை முடிஞ்ச உடனே உடனே மலையாளிஸுக்கு ஓணம் பண்டிகை வரும். அதுவும் இந்த மாதத்துல ரொம்ப விசேஷம். அதை விட ரொம்ப விசேஷம் எல்லாருமே கொண்டாடக்கூடிய பிரதான கடவுளான விநாயகர், விநாயகர் சதுர்த்தி வரும். விநாயகர் சதுர்த்தி நம்ம தமிழ்நாட்டோட மும்பையில் ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். விநாயகர் வந்து அவ்வளவு முதல் முதற் கடவுள். அதனால அதில் முக்கியமாக பார்க்க போனீங்கன்னா விநாயகர் எங்கெங்கெல்லாம் ரொம்ப திருப்பதியில் வந்து பெருமாள்ங்கிற மாதிரி விநாயகர் எங்கெங்கன்னா முதல்ல பிள்ளையார்பட்டி உங்களுக்கு தெரியும். அடுத்தது விருத்தாஜலம், அதுவும் தெரியும் உங்களுக்கு. திருவாரூர், அதுக்கப்புறம் இங்கே வந்தீங்கன்னா சென்னையில் பம்மல், பம்மல்ல வந்து ரெட்ட விநாயகர்னு இருக்கார். அந்த பம்மல் ரெட்ட விநாயகர் ரொம்ப விசேஷம். அப்புறம் வைத்தீஸ்வரன் கோவிலை அடுத்த தருமதானபுரம் அப்படிங்கிற விநாயகர், கற்பக விநாயகர். அந்த விநாயகர் கோவிலுக்கு போனீங்கன்னா குழந்தை பிறக்காதவாளுக்கு குழந்தை பிறக்கும், வியாபார தடை உள்ளவாளுக்கு வியாபாரம் நன்றா நடக்கும். ஆத்துல குழந்தைகளுக்கு படிப்பு சரியா வரல, சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொன்னேன்னாக்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னா குழந்தைகள சொல் பேச்சு கேட்டு நல்லா படிச்சுட்டு சுபிஷமா இருக்கும். கட்டாயமா அந்த கோயிலுக்கு ஒரு போயிட்டு வாங்க. அந்த கோயிலுக்கு பேருந்து வசதி எல்லாம் கிடையாது. வைத்தீஸ்வரன் கோயிலில் இறங்கி அங்கேருந்து ஒரு ஆட்டோவோ மாட்டு வண்டியோ பிடிச்சின்னு தான் போகணும். நீங்கள் அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா மத்தியானத்துல மத்தியானத்துல கூட போகலாம். இந்த லஞ்சுக்கெல்லாம் பிரேக் கிடையாது. பக்கத்துல தான் சாவி இருக்கும். சொன்னால் திறந்து அந்த கோவில் அங்கே கிராமத்து மக்களே காட்டுவாங்க. அங்கே உள்ள குளத்துல வந்து நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முற்பட்ட கோவில் அது. அந்த கோவிலை வேண்டிட்டு வந்தவா நிறையா பேர் வெளிநாட்டுகள்லையும் இருக்கிறா, சென்னையிலேயும் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்லாம் இருக்காங்க. எல்லாருமே அந்த கோவிலுக்கு போயிட்டு வழிபட்டு வந்து அந்த பகவானுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்று தான் வருவாங்க. அந்த அம்மா பேர் தர்மபுரீஸ்வரர், சிவன் பேர் தர்மபுரீஸ்வரர், அம்மா அம்பாள் பேர் தர்மா அம்பாள் அப்படின்னு பேரு. அந்த கோவிலுக்கு போனாலே உங்களுக்கு தர்ம சிந்தனைகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதனால கட்டாயமா திரும்ப சொல்றேன், வைத்தீஸ்வரன் கோவிலுக்கும் பக்கத்துல தர்மதானபுரம் அப்படின்னு நீங்க கேட்டாலே எல்லாருமே வைத்தீஸ்வரன் கோவில் ஆட்டோக்காராலேருந்து கார்காராலேருந்து எல்லாமே சொல்லுவா. அந்த கோவிலுக்கு கட்டாயம் இந்த ஆவணி மாசத்துல ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்து பாருங்க. நிறையா பேர் போயிட்டு வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கா, சார் நீங்கள் சொன்னதெல்லாம் அங்கே போயிட்டு வந்தப்போ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கா. கட்டாயமாக அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஆவணி மாசத்துல சங்கா சங்காபிஷேகம் நடக்கும். கோயம்புத்தூர்லேருந்து வந்து சந்திரன் ஒரு ஒருத்தர் வந்து அந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்தவர். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல கொடி கட்டி பிறக்கிறார். அவள் பிரதர் சென்னையெல்லாம் பெரியவா இருக்கா. அவள் வந்து எவ்ரி வருஷம் வந்து அவளும் அவள் பங்காளிகள் எல்லாருமே வந்து ரொம்ப சீர சிறப்புமா அதை பண்றா. அந்த சங்காபிஷேகத்துக்கு போயிட்டு ஒரு நாள் நீங்களும் கலந்துங்கோ. அந்த கோவில் அவ்வளோ விசேஷமான கோவில் அது. அங்கே எதுவுமே கிடைக்காது. வெத்தலைப்பாக்கு, பூ, பழம், மாலைகள் எல்லாமே நீங்கள் வைத்தீஸ்வரன் கோயிலேருந்து தான் வாங்கிட்டு போகணும். அவ்வளோ கூ கிராமம் அது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே போல் வந்து இங்கே அதுக்கும் பக்கத்தில் திருப்பங்கூர்னு வந்து குளம் வெட்டி விநாயகர்னு இருக்கு. தடைப்பட்ட காரியங்கள்லாம் அந்த கோயிலுக்கு போனால் நல்லபடியாக நடக்கும். அந்த திருப்பங்கூர் போனெல்லாம் அந்த குளம் வெட்டி விநாயகரை பார்த்துட்டு வாங்க. அதே போல் கும்பகோணத்தை பார்த்தா திருவலஞ்சுழி, அங்கே வந்து வெள்ளை பிள்ளையார் இருப்பார். ரொம்ப விசேஷமான பிள்ளையார். இதே போல் குறிப்பிடத்தக்க ஒரு பதினெட்டு இருபது பிள்ளையார் இருக்கா. அந்த பிள்ளையார் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தெல்லாம் ரொம்ப விசேஷம். அதாவது சொல்லுவாங்க, மக நட்சத்திரத்துல போன பிறந்தவங்க எல்லாருமே ஜெகத்தை ஆளுவாம்பாங்க. எல்லாருமே ஜெயலலிதா கிடையாது. அதனால எந்த அந்த கோயிலுக்கு போனானா இந்த கோயிலுக்கு போனான்னு சொல்லாதீங்க. அந்த ஜெயலலிதா மகத்துல இருந்தாலும் அவளுடைய கட்டங்களை அமைஞ்சுதான் முடியும். சில பேருக்கு நிறைய பேர் மகத்துல கொஞ்சம் அவ்வளோ பேர் ஜெகத்தானா அப்ப மக்களே இருக்க மாட்டா, எல்லாமே ராஜாவாக்கள் தான் இருப்பா. அதனால கட்டங்களை பொறுத்து அமையும். பகவான்களுக்கும் அதே போல நிறைய பிள்ளையார் கோயில் இருந்தாலும் சில பிள்ளையார் கோயில் தான் பிரசித்தமான பிள்ளையார். அந்த பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வரணும். அந்த தருதானம் பிள்ளையாரோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஊரு அந்த அக்ரஹாரத்திலேயே ஒருத்தருக்கு வந்து எட்டு குழந்தைகள். அதுல கோபாலகிருஷ்ணன் ஒருத்தர். அவர் அந்த காத்தால ஏந்துண்ட உடனே குழந்தையா இருக்கும்போது பல்லு கூட தேய்க்க மாட்டார். நேரா போய் அந்த பிள்ளையாருக்கு போயிட்டு ஒரு குட்டு போட்டுட்டு நமஸ்காரம். அவருடைய எண்ணங்கள் என்னன்னாக்கா காத்தால ஏந்தினோடனே பிள்ளையார் முகத்துல முழிக்கணும். அதே போல அவர் பள்ளிக்கூடம் படிக்கும் போதும் காலேஜ் படிக்கும் போதும் அந்த பிள்ளையாரை விடவே மாட்டார். பக்கத்துல பதினெட்டு கிராமத்துல அவர் தான் முதல் முதலாக அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல போய் முதல்நிலை பட்டம் பெற்ற ஒரே மனிதர் அவர் தான். அதுக்கப்புறம் நிறைய பேர் வாங்கியிருக்கா. அந்த காலத்துல அப்படி வாங்குவார். அவருக்கு அந்த பட்டமளிப்பு விழாவில் அவரே மனம் திறந்து பேசினார். இந்த பட்டமளிப்பு விழாவில் நான் இவ்வளோ பேரால கௌரவப்படுறதுக்கு காரணம் வந்து என்னுடைய உழைப்போ என்னுடைய படிப்போ இல்லை, என்னுடைய விநாயகருடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தால தான் இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு இருக்கார். அதே போல எனக்கு தெரிஞ்சவர் அதே போல நிறைய பேர் இருக்கா. நிறைய பேர் இங்க அந்த ஊர்ல படிச்சுட்டு வந்தவா, அந்த ஊர்ல வந்து வளர்ந்தவாலாம் பத்திரிகை ஆசிரியர்லாம் இருக்கா. நிறைய பேர் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இருக்கா, டாக்டர்ஸ் இருக்காங்க, அட்வொகேட் இருக்கா, நிறைய பேர் இருக்கா. கட்டாயமா நீங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வித்தி சுபிட்சமா இருப்பேன். அதே போல திருப்பங்கூர் போயிட்டு வாங்க. அந்த கோவில்லையும் வந்து குளமெட்டி விநாயகர் ரொம்ப பெருசா இருப்பார். அந்த பிள்ளையாருக்கு நீங்க வந்து எட்டு மழை வேஷ்டி வாங்கிட்டு போனாதான் கட்ட முடியும். அந்த கோயிலுக்கு வாங்கிட்டு போங்க. அந்த கோயிலில் வாங்கிட்டு போயிட்டு அந்த பிள்ளையார் கட்டிட்டு வாங்க. ஆவணி மாதம் ரொம்ப விசேஷமான மாதம். உங்களுக்கு இந்த கோயிலுக்கெல்லாம் போக முடியல அப்படின்னு நினைச்சா நீங்க ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். உங்க ஆத்துக்கும் பக்கத்துல உள்ள பிள்ளையாருக்கு ஆவணி மாசத்துல திங்கட்கிழமை தோறும் மறந்துடாம ஒரு விளக்கை ஏற்றி ஒரு பதினெட்டு சுத்தி சுத்தி பதினெட்டு தோப்பு கரணம் போடுங்க. தோப்பு கரணம்னா சும்மா இப்படி இப்படி போறதில்ல, உங்க கால் முட்டி வந்து பூமியில பதிக்கணும்.
அது அந்த அந்த காலத்துலலாம் ஸ்கூல்ல தோப்பு கரணம் போட சொல்லுவாங்க. இப்பெல்லாம் போட சொல்றது கிடையாது. இப்பெல்லாம் பெனால்ட்டி அப்படின்னு போட்டு கமர்ஷியல் ஆக்கி உங்க அப்பாட்ட இருபது ரூபா வாங்கிட்டு வா, பத்து ரூபா வாங்கிட்டு வா அப்படின்னு பெனால்ட்டி போட்டு நிர்வாகம் சம்பாதிக்கிறது. அந்த காலத்துல அப்படி இல்லை. ஒரு மாணவன் தப்பு பண்ணனா தோப்பு கரணம் போடணும், இல்லாட்டா கிரவுண்டை பத்து சுத்தி சுத்தி வாம்பா, அதெல்லாம் உடற்பயிற்சி. அதை வந்து இந்த காலத்துல யாரும் பண்றது கிடையாது. இருபது ரூபா பெனால்ட்டி, முடி வெட்டாம வந்தா ஐம்பது ரூபா பெனால்ட்டி, புக் எடுத்துன்னு வராம இருந்தா பத்து ரூபா பெனால்ட்டி, லேட்டா வந்தா அஞ்சு ரூபா பெனால்ட்டி. அது கம்பெனி மாரி ஆயிடுது. பெனால்ட்டி போட்டு காசு வசூல் பண்றாங்க பள்ளிக்கூடம். நல்லா பாத்துங்கோ, ரெண்டு காதையும் பிடிச்சுக்கணும், இந்த ரெண்டு முட்டியும் பூமியில பதிக்கணும். அப்படியே அந்த ஆவணி மாசம் இருக்கிற திங்கட்கிழமை தோறும் நீங்க போயிட்டு அந்த கோவில்ல தோப்பு கரணம் போட்டு வந்தெல்லாம், எங்கெல்லாம் பிள்ளையார் கோவில் இருக்கோ அந்த பிள்ளையார் கோவில்லாம் தோப்பு கரணம் போட்டுட்டு வந்தெல்லாம் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். ஆவணி மாசம் அவ்வளவு முக்கியமான மாசம். ஆவணி ஆவட்டம் அன்னைக்கு ஆபீஸ் இருக்கு அப்படி இப்படின்னு பூணல் போட்டுக்காம விட்டுறாதீங்க. ஆவணி ஆவட்டம் கட்டாயமா பூணல் போட்டுக்கணும். அதுவும் எஸ்பெஷலி பிராமணாளுக்கெல்லாம் சொல்றேன், ஆத்துல பூணல் போடாத புள்ள குழந்தைகள் இருந்தா கள்ள பூணல்னு சொல்லிட்டு ஒண்ணு போடணும், கட்டாயமா போடணும். அந்த கண்ணப்பூணலை போட்டு அப்பங்கொத்தி அதை நைவேத்தியம் பண்ணி அந்த குழந்தைகளுக்கு அதை கொடுக்கணும். கள்ளப்பூணல் கட்டாயமா போடுங்க. விநாயகர் சதுர்த்திக்கு உங்களால முடிஞ்சதை பக்கத்துல உள்ள பிள்ளையார் கோவிலுக்கு ஒத்தாசை பண்ணுங்க. நீங்க வந்து ஆயிரம் ரூபாய் கொடுங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சொல்லல, அஞ்சு ரூபாய் கொடுங்க, தப்பு கிடையாது. அன்னைக்கு சும்மா ஒரு குழக்கட்டை பண்ணுங்க, மாவை கொண்டு போய் கொடுங்க, தப்பு கிடையாது. விநாயகர் சதுர்த்தி நீங்க கட்டாயமா குழக்கட்டை பண்ணணும். குழக்கட்டை பண்ணி தான் நைவேத்தியம் பண்ணணும். அதே போல எங்கெல்லாம் தும்பப்பூ இருக்கோ தும்பப்பூ பார்த்தெல்லாம் தும்பப்பூவை கொண்டு வந்து கொடுத்து அந்த பிள்ளையாருக்கு தும்பப்பூவால் அர்ச்சனை பண்ண சொல்லுங்க. அருகம்புல்லு கொண்டு போய் வாங்கி கொடுங்க. சின்ன சின்னதாக பண்ணுங்க, நான் பெருசாக பண்ணுவோன்னு சொல்லவே இல்லை. இன்னைக்குள்ள ஃபைனான்சியல் கிரைசிஸுக்கு சா வாங்குற சம்பளம் ஸ்கூல் பெட் காசு கட்டுறதுக்கும் வாடகை கட்டுறதுக்கும் டேக்ஸ் கட்டுறதுக்குமே சரியா இருக்கு. அதனால பகவானையும் விட்டுறாதீங்க, பகவானுக்கும் கொஞ்சம் ஒத்தாசை பண்ணுங்க. இந்த ஆவணி மாதம் அவ்வளவு சுபிஷமான மாதம். பிள்ளையார் கோவிலுக்கு போங்கோ, தேங்காய் உடைங்கோ, தோப்பு கரணம் போடுங்கோ, பதினெட்டு சுற்று சுற்றுங்க. அப்படி பதினெட்டு முடியாட்டா ஏழு ஒம்பது சுற்று சுற்றுங்க. தோப்பு கரணம் கட்டாயமாக உங்களுக்கு வந்து நீ பெயிண்ட் இருந்தாலும் பேக் பெயிண்ட் இருந்தாலும் பதினெட்டு தோப்பு கரணம் அந்த ஆவணி மாதம் ஃபுல்லாக திங்கக்கிழமை திங்கக்கிழமை போட்டு போங்க. அப்படி ஆவணி புரட்டாசி மாதம் பார்த்தெல்லாம் நீங்கள் அழகாக பெருமாள் கோவிலுக்கு நடந்து போகலாம், பேக் பெயின் இருக்காது, அந்த அளவுக்கு சுபிஷம் உண்டாகும். அதனால் ஆவணி மாதம் ரொம்ப உகந்த மாதம். அன்றைக்கி தான் வந்து மலையாளிகளுக்கும் என்னுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை சொல்கிறேன். நல்லா ஓணம் பண்டிகை சந்தோஷமாக கொண்டாடுங்க. அதனால் ஒரு ஒரு மாதங்களுக்கும் ஒரு ஒரு சிறப்புகள் இருக்குது. மார்கழி மாதம் அவ்வளோ விசேஷமான மாதம், ஆடி மாதமும் அவ்வளோ விசேஷமான மாதம். அதனால ஆடி மாசத்தையும் மார்கழி மாசத்தையும் யாருமே ஒதுக்கி வைக்காதீங்க. ஆடி மாசத்தை ஏன் ஒதுக்கி வைக்கிறாங்கிறதுக்கு ஒரு உங்களுக்கெல்லாம் புரியுற மாதிரியே சொன்னேன். அதனால ஆடி மாதம் உகந்த மாதம்தான். ஆடி மாசமும் சந்தோஷமா பண்ணுவோம். வியாபாரிகள்லாம் உகந்த மாசங்கிறதுக்கு ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம்னு சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க? ஆடி மாதம் நிறைய பேர் வாங்குவாங்கன்னு தெரியும். அப்படி ஆடி மாசம் தானே ஏன் ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம் வாங்காம இருக்க வேண்டியதானே? ஆடி மாசம் புது துணி வாங்கக்கூடாதுன்னு. கடைகள்ல பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டம் அப்படி நெறியறதுங்க.
அதனால் ஆடி மாதம் நல்ல மாதம், எல்லா மாதமுமே நல்ல மாதம்தான். நம்ம கையில் இருக்கிற ஐந்து விரல்களும் ஒன்று சின்னது ஒன்று பெருசாக இருந்தாலும் எல்லா கைகளும் சாப்பிடும்போது ஒன்றாயிடுறது இல்லையா? ஒரு வெயிட்டை தூக்கும் போது ஒன்றாயிடுறது இல்லையா? ஒரு விரல் இல்லாட்டாலும் உங்களால் ஒரு காரியம் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அதே போல் பன்னெண்டு மாதங்களும் நம்ம அஞ்சு விரல்களுக்கு சமானம். அதனால நீங்கள் வந்து எந்த மாதத்தையும் ஒதுக்காதீங்க, எந்த மனுஷாலையும் ஒதுக்காதீங்க. எல்லா மனுஷாலும் சிறு குறும்பும் பல்குற்ற உதவும். அதனால எல்லா மனுஷாலும் தேவை நமக்கு, எல்லா கைகளும் தேவை, எல்லா மாதங்களும் தேவை. அதனால எந்த மாதத்தையும் எந்த மனுஷாலையும் ஒதுக்காதீங்க, எல்லாத்தையும் சேர்த்து வைங்க. ஜெய விநாயகருடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சி விநாயகர் சதுர்த்தி, ஆவணி அவிட்டம், ஓணம் பண்டிகை எல்லாமே கிடைச்சி எல்லா மலையாளிகளும் சுபிட்சமாக இருப்பா, எல்லா தமிழர்களும் சுபிட்சமாக இருப்பா. இந்த விநாயகர் சதுர்த்திங்கிறது எல்லா மதத்தாருக்கும் உண்டு, எல்லா மதத்தாருக்கும் உண்டு. வன்னியர்லேருந்து ஐயர்கள்லேருந்து தேவர்கள்லேருந்து எல்லா சமுதாயத்துக்கும் உகந்த ஒரு விநாயகர் சதுர்த்தி. அதை யாரையும் விடாதீங்க. கரெக்டாக தோப்பு கரணம் போட்டு நல்லபடியாக வாங்க, சுபிட்சமாக இருப்பீங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது வைத்தீஸ்வரன் கோயில் எடுத்த தர்மதானபுரம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் சொல்கிறேன். அந்த கோவில் வைத்தீஸ்வரன் கோயிலில் தான் குருக்கள் வந்து அந்த கோயிலை திறந்து பூஜைகள்லாம் பண்ணுவார். அதனால் நீங்கள் அன்டயத்தில் போனால் கூட அங்கே சாவி திறந்து கொடுப்பா, உங்களுக்கு கோவிலை திறந்து காட்டுவா. போகும்போது கோவிலுக்கு வேண்டிய அபிஷேகத்துக்கு வேண்டிய சாமான்கள்லாம் வாங்கிட்டு போங்க. அபிஷேகத்துக்கு என்னென்ன சாமான்கள் தேவை தெரியும் உங்களுக்கு, அதை வாங்கிட்டு போங்க. எண்ணெய் வாங்கிட்டு போங்க. துணிமணி துணி கொடுத்தா பிணி போகும், அதனால துணிமணி வாங்கி கொடுக்கும் அந்த பகவானுக்கு சாத்துறதுக்கு. ஒன்றும் இல்லாமல் டாக்டர்கிட்ட ஜலதோஷம் கொண்டு போயிட்டு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்த விட அந்த நூறு ரூபாய்க்கு இரநூறு ரூபாய்க்கு ஏதாவது துணி வாங்கி கொடுத்தா கூட அந்த சின்ன சின்ன அம்பாள் இருக்கா, குரு இருக்கா, தட்சிணாமூர்த்தி இருக்கா, நமக்கு என்ன சின்ன சின்ன துணிகள்லாம் உங்களை வாங்கி கொடுப்போம். அவங்க பெருசாக தான் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லலை. நூறு ரூபாய்க்கெல்லாம் நல்ல துண்டு கிடைக்காது பிள்ளையாருக்கு சாத்துறதுக்கு. அந்த விநாயகர் அவ்வளோ விசேஷமான விநாயகர், அது போயிட்டு வாங்க. பக்கத்துலேயே ஒரு ஐயனார் கோயில் இருக்கும், குளத்துக்கும் பக்கத்தில். அந்த ஐயனார் அவ்வளோ விசேஷமான ஐயனார். ஐயனார் ஐயப்பன் எல்லாம் ஒன்று தான். அந்த கோயிலுக்கும் போயிட்டு வாங்க, சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். தீர்க்காயுஷ் பவா. லோகா சமஸ்தா சர்வோ பவந்தோ.